கோடீஸ்வரரான தனது மகள் நிலாவிற்கு தன்னை போலவே கோடீஸ்வர மாப்பிள்ளையை பார்த்துள்ளார் தொழிலதிபர் மனோகர். ஆனால் மனோகரின் மகள் நிலா தங்களது வீட்டில் வேலை பார்த்த டிரைவர் சோழனை திருமணம் செய்து கொண்டுள்ளார். நள்ளிரவில் வீட்டை விட்டு டிரைவரோடு ஓடிப்போன நிலாவை தேடி தொழிலதிபர் மனோகரின் படைகள் திருவண்ணாமலை சென்னை தேசிய நெடுஞ்சாலையை ஆக்கிரமித்துள்ளன. சினிமா பாணியில் இந்த சேசிங் சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஒரு கட்டத்தில் இந்த சேசிங்கை சமாளிக்க முடியாத காதல் ஜோடி போலீஸ் ஸ்டேஷனுக்குள் தஞ்சம் புகுந்துள்ளது. மனோகர் தனது மகள் நிலாவை தன்னோடு அழைத்துச் செல்ல எவ்வளவோ முயன்றும் தனது காதல்தான் முக்கியம் என பிடிவாதம் பிடித்துள்ளார் நிலா. மனோகர் தனது மகள் நிலாவிற்கு பார்த்த மாப்பிள்ளை ஆஸ்திரேலியாவில் பெரிய பணக்காரராம். நிலாவும் ஆர்கிடெக்ட் கனவில் உள்ளார். ஆனால் டிரைவர் மீதான தன் காதல்தான் முக்கியம் என தனது குடும்பம், சொத்து என அனைத்தையும் விட்டுவிட்டு சென்றதுதான் தற்போது திருவண்ணாமலையில் பேசுபொருளாகி இருக்கின்றது.
சும்மா இல்ல போல, நிஜமாவே அந்த பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு தான்.
ஆ, அதான் நியூஸ்லயே சொல்றாங்கல்ல.
இவங்கிட்ட என்ன இருக்குன்னு இந்த பொண்ணு இவனை நம்பி ஓடி வந்திருக்கு.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் இவனுக்கு பல கோடி ரூபாய் சொத்து வரும் போலயே.
ஆமாயா.
ஏன்னா அண்ணன் உண்மையாவே பெரிய சாதனையை தான் நிகழ்த்தி இருக்கு போல. என்ன ஒரு காதல்பா, நினைச்சாலே அப்படியே புல்லரிக்குது.